அகநானூறு பாடல். குறிஞ்சி தலைவன் மார்பின் பெருமை. திணை: குறிஞ்சி. துறை: தலைமகன் சிறைப்புறத்தானாக தோழி தலைமகட்குச் சொல்லுவாளாய்ச் சொல்லியது. பாடியவர்: பேரிசாத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள். அரும்பு முதிர் வேங்கை அலங்கல் மென் சினை. சுரும்பு வாய் திறந்த பொன் புரை நுண் தாது. மணி மருள் கலவத்து உறைப்ப அணி மிக்கு. அவிர் பொறி மன்னி ஆடும் சோலை. பைந்தாழ் செந் தினைக் கொடும் குரல் வியன் புனம். செந்தார்க் கிள்ளை நம்மொடு கடிந்தோன். பண்பு தர வந்தமை அறியாள் நுண் கேள். முரி புரை எழில் நலத்து என் மகள் துயர் மருங்கு. அறிதல் வேண்டும் என பல் பிரபு இரு. அறியா வேலர் தரீ. அன்னை வெறி அயர் வியன் களம் பொலிய ஏத்தி. மறி உயிர் வழங்கா அளவை சென்று யாம். செலவரத் துணிந்த சேண் விலங்கு. என் வளை. நெகிழ்ந்த முன் கை. நேர் இறை பணைத் தோள். நல் எழில் அழிவின் தோல் கவின் பெரிய. முகிழ்த்து வரல் இள முலை மூழ்க. பல் உள் முயங்கல் இயைவது மன்னோ தோழி. நரை கால் யாத்த நளி முகை சிலம்பில். பெரு மலை விடரகம் நீடிய சிறியிலை. சார்ந்த மென் சினை தீண்டி. மேலது பிரசம் தூங்கும் சென் சீமை. வரையக வெற்பன் மணந்த மார்பே. தோழி! அரும்புகள் முதிர்ந்து பூத்த வேங்கை மரத்தின் மெல்லிய கிளைகளில் உள்ள மகரந்தத்தை தேனீக்கள் மொய்த்து எடுக்கும். அந்த பொன் போன்ற மகரந்தம் நீலமணி போன்ற நிறமுள்ள கலவத்தில் உறைந்து காணப்படுகிறது. அழகிய புள்ளிகளையுடைய மயில்கள் ஆடுகின்ற சோலைகள் சூழ்ந்த பசிய தாள்களையும் சிவந்த தினைக் கதிர்களையும் உடைய பெரிய தினைப்புனத்தில் சிவந்த மாலையுடைய கிளிகளை விரட்டிய காதலன் என் மீது அன்பு கொண்டு வந்ததை அறியாத என் தாய், என் மகள் அழகிய தளிர் போன்ற மேனியுடையவள், அவளுடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்று பல பிரம்புகளை வைத்து வேலனை அழைத்து வெறியாட்டம் நடத்துகிறாள். ஆட்டின் உயிரைக் கொடுக்கும் அளவும் என் காதலனை சென்று சேரத் துணிந்தேன். தொலைவில் இருந்து பார்த்தாலும் விளங்கும் வளையல்கள் கழன்று விழுந்த முன்கையும் திரண்ட மூங்கிலைப் போன்ற தோளும் நல்ல அழகு அழிந்து பழைய பொலிவை மீண்டும் பெற்றவளும் அரும்பி எழும் இளமையான முலைகளை உடையவளுமான நான் பலமுறை காதலனை தழுவுவது எப்போது? நறுமணம் கமழும் குளிர்ந்த மலைச்சாரலில் பெரிய மலையின் பிளவுகளில் நீண்ட சிறிய இலைகளையுடைய சந்தன மரத்தின் மெல்லிய கிளையைத் தீண்டி மேலுள்ள தேன் கூட்டினை தொங்கும் உயரமான மலை உச்சியில் வாழும் தலைவன் மார்பில் எப்போது சாய்வேன்?
வேங்கை மரங்கள் நிறைந்த சோலையில் மயில்கள் ஆடுகின்றன. தினைப் புனத்தில் கிளிகளை விரட்டிய தலைவன் தலைவியின் துயரை அறியாமல் இருக்கிறான். தலைவியின் தாய் வேலனை அழைத்து வெறியாட்டம் நடத்துகிறாள். தலைவியின் வளையல்கள் கழல்கின்றன, தோள்கள் மெலிய அழகு குலைகிறது. தலைவன் மலையகத்தில் சந்தன மரக்கிளைகளை தீண்டி தேன் சிந்தும் உயரமான மலையில் அவளை மணந்த மார்பை நினைக்கிறாள். தலைவியின் துயரை நீக்க தலைவன் வரவேண்டும் என்பதே கவிதையின் சாரம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.